சோழபுரத்தில் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 10 மாத கால செயல் திட்டத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தஞ்சை வடக்கு மாவட்டம் சோழபுரம் கிளை நடத்தும் இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் இஸ்லாமியர்களுக்கான நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் ஜனவரி 17 வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணிக்கு. இடம் அன்னை மஹால், மெயின் ரோடு, சோழபுரம். இந்நிகழ்ச்சியில் சூனியத்தை நம்புவது இணை வைத்தலாகுமா? இணை கற்பிக்கும் பள்ளிவாசலில் தொழலாமா? TNTJ எந்த அமைப்புடனும் இணையாமல் தனித்து நிற்பது ஏன்? மேலும் இது போன்ற மார்க்க சம்பந்தமான கேள்விகளுக்கு நேரடியாக பதிலளிக்கிறார் TNTJ பேச்சாளர் சகோதரர் MA Abdul Rahman MISC அவர்கள். பெண்களுக்கும் தனி இட வசதி செய்யப்பட்டுள்ளது. இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்ள அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சோழபுரம் கிளை, தஞ்சை வடக்கு மாவட்டம்.